Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் சாபம் இருந்தால் கட்டாயம் இந்த ஐந்து அறிகுறிகள் தெரியும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், குலதெய்வம் ஒருபோதும் சாபம் இடாது அப்படின்னு. ஆனால் ஒரு சில தவறுகள் நம்ம தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக அவர்களுடைய ஜாதகத்தில் குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது இருப்பதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தாதான் குலதெய்வ சாபம் இருக்கு அப்படின்னு தெரியுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த ஐந்து அறிகுறிகள் அடிக்கடி நமக்கு காமிக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம கண்டிப்பாக நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அப்போ குலதெய்வ சாபம் இருப்பதையும் நமக்கு உறுதிப்படுத்துவாங்க. அப்படி என்னென்ன அறிகுறி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அறிகுறி பூர்வீக வீட்டில் வசிக்க முடியாத நிலை ஏற்படும், அமைதி இல்லாமல் இடமாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு சிலர் கேட்கலாம், என்னங்க நாங்கள் எங்களோட சொந்த ஊர் வீடுலாம் அங்கே இருக்குது, நாங்கள் அங்கேருந்து பிழப்புக்காக தான் இங்கே வந்திருக்கோம், அப்போ எங்களுக்கும் குலதெய்வ சாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பூர்வீக சொத்து அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சம்பாரித்த ஒரு இடம். அந்த இடத்துல நம்மளால் அதை விற்றுட்டு வேற இடத்துக்கு வர்றது, அல்லது அந்த இடத்துல நம்ம அங்கே போகாமல் இருந்து நமக்கு இங்கே வந்து ஒரு வசதி வாய்ப்பு இருக்கும், இங்கே ஒரு சொந்த வீடு கட்டியிருப்போம், எல்லாமே இருப்போம். அங்கே போய் கேட்க நமக்கு நேரம் இல்லை, அதாவது நமக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கிற சூழல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வ சாபம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு ரொம்பவே நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பூர்வீகம் சார்ந்த ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் விசாரித்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அந்த பூர்வீக சொத்துக்களை நம்மளால் அனுபவிக்க முடியல, அதை வந்து விற்கவும் முடியல, மற்றவங்கள்ட்ட கொடுக்கவும் முடியல, அதை நம்மளால் இருந்து அதை அனுபவிக்கவும் முடியாத ஒரு சூழல் வருது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ சாபம் இருக்குது. ஏன்னா குலதெய்வ சாபம் இருந்தாலே உங்களுக்கு முன்னோர்களின் தோஷமும் அந்த இடத்துல இருக்கும். அதனால தான் முன்னோர்களோட சொத்துக்களை உங்களால் அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதையும் மீறி ஒரு சிலர் வந்து எங்களுக்கெல்லாம் டைம் இருக்குங்க, அதனால் நான் பூர்வீக இடத்துக்கு நான் போகிறேன், அந்த இடத்துல போய் உள்ள என்னோடய சொத்தை நான் விற்க தான் போகிறேன் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாத ஏதோ ஒரு சக்தி நம்ம தடுக்கும். அந்த இடத்துல உள்ள இடத்தையும் நம்மளால் விற்க முடியாது. அங்கே போனால் நமக்கு அதிக கஷ்டங்களும் அவமானங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களோட குழந்தைகளுக்கு அடிக்கடி நோய் ப வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, பரம்பரை நோயின்னு சொல்லி அடுத்தடுத்து அது தொடர்ந்து கொண்டே இருப்பது, இது அனைத்துமே குலதெய்வ சாபம் இருக்கின்றது. அது எப்படின்னா அது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கும். வீட்டில் பெரியவங்கெல்லாம் நல்லா இருந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியாமல் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கண்டிப்பாக குலதெய்வ சாபம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் கேட்கலாம், என் குழந்தைக்கு மாற்றி மாற்றி சளி பிடிக்குதுங்க, ஜுரம் அடிக்குது, இதெல்லாம் குலதெய்வ சாபமாயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சாதாரண ஒரு விஷயம். ஆனால் தீர்க்க முடியாத நோய்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லை, பெத்தவங்க நல்லா இருப்பாங்க, அதுக்கு அடுத்து வர குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்காது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதுதான் குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது. அந்த கஷ்டத்தை உங்களால் போக்க முடியாத அளவுக்கு அடுத்தடுத்து கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் குலதெய்வ சாபம், அதற்கான அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையே ஏதோ ஒரு தடையே இருக்கிற மாதிரியே இருக்குது. எதுலேயுமே ஒரு முடிவு தெளிவாக இருக்காது. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு தெரியாது. உயிர் இருக்குது அவ்வளோதாங்க, மற்றபடி எதுவும் இல்லைங்க அப்படிங்கிற ஒரு சூழலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் குலதெய்வத்தின் சாபம் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்துச்சுன்னா ஒருபோதும் கண்டிப்பாக இந்த சூழலுக்கு குலதெய்வம் உங்களை அனுப்பவே அனுப்பாது. இந்த ஒரு சூழலில் தான் நீங்கள் இருக்கீங்க, உயிர் மட்டும்தாங்க இருக்குது அப்படிங்கிற நிலையில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி, குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட தேடி கண்டுபிடிச்சி அந்த எல்லையில் போய் நின்றுங்க. இல்லை குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த நிலை வந்திருக்கு அப்படின்னா குலதெய்வ எல்லையில் போய் நல்ல பொங்கல் படையல் வச்சு அந்த தெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, அங்கே போய் நீங்கள் வந்து பொங்கல் வச்சு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை பண்ணும்போது என்னுடைய குலம் வாழையடி வாழையா தலைத்து விளங்க வேண்டும், என்னுடைய குலத்தில் உள்ள சாபம் ஏதேனும் இருந்தால் அது விலகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்திடம் மன்றாடி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது குலதெய்வ சாபம் விலகும். இதற்கு நீங்கள் பெரிய பூஜைகள் செய்யணும், யாகங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த எல்லைக்கு போய் நீங்கள் நின்னாலே போதும். அந்த தெய்வத்தை உங்கள் முன்னோர்களின் முறைப்படி நீங்கள் வணங்கினாலே போதும். அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு மறுபடியுமே உங்கள் குலம் வாழையடி வாழையாக தலைத்து செல்வ செல்வாக்குடன் அழகா தலைத்து வளர்வதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். ஒரு ம மிகப்பெரிய ஒரு மன நிம்மதி கிடைக்கும். குலதெய்வத்தின் சாபம் வர்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி முன்னோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லாமல் விட்டு சென்றது ஒரு காரணம். இப்போ உள்ள தலைமுறைகள் அவ்வளோ தூரம் நம்ம போய் குலதெய்வத்தை போய் கும்பிடணுமா, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணுமா, இவ்வளோ காசு செலவு பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு இதை விட அதிகமாக செலவு பண்ணிடுவோமே, அங்கே உள்ள ட்ராவல் செலவுக்கு இங்கே உள்ள கோவிலை கும்பிட்டா இங்கே உள்ள சாமிலாம் சாமியாக தெரியாதா அப்படின்னு ஒரு விதாண்டாவாதத்தில் நம்ம இங்கே உள்ள தெய்வங்களை வணங்கும் போது கண்டிப்பாக குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தாதான் நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் உங்களுக்கு அருள் கிடைக்கும். குலதெய்வத்தை வணங்காம நீங்கள் எவ்வளோ கோடி கோடியாக கொடுத்து யாகங்கள் செஞ்சாலும் அதில் ஒரு பலனும் இல்லை. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். குலதெய்வத்தை நம்பினவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.